தமிழகத்தில் பெண்கள் சமீப காலமாக, சமீப காலம் தொடர்ந்தே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக பெண்கள் கண்ணீர் அல்ல செந்நீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரத்த, அதை கேள்விப்பட்ட நாங்கள் எல்லாம் இரத்த கண்ணீர், பெற்றவர்கள் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கண்ணில் இப்பொழுது கண்ணீர் வருவதில்லை, செந்நீர் ரத்தம் வடித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம், அது இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இப்பொழுது மட்டும் அல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியாவிலே இது அதிகரிப்பு, இந்தியாவிலே அதிகரித்து விட்டது. இது ஆட்சி கோளாறா, காவல்துறை கோளாறா, மக்கள் கோளாறா என்றால் மக்கள் தனி மனித ஒழுக்கம் கெட்டுவிட்டது. காவல்துறையிலே கருப்பு ஆடுகள் நுழைந்து விட்டது. பல ஆட்சியிலே அவலங்களும் நடைபெறுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட என் அருமை குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். பாலியல் பலாத்காரம். இங்கே வில்லிவாக்கத்திலே ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மாற்றுத்திறனாளி பெண், அந்த குழந்தையை ஏழு எட்டு பேர், எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். மனிதா வாழ்கிறான் இங்கே. எல்லோரும் அல்ல, நம் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அது பெண்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள். தாய் என்றால் தெய்வம். அப்படிப்பட்ட பெண் இனத்தை, குழந்தைகளை குழந்தைகளை எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளை, கல்லூரி பெண்கள், ஒரு நாய் கஞ்சா அடிச்சு விட்டு புறம்போக்கு நாய்கள் இளைஞர்கள் என்ற பெயரில் கல்லூரி பெண்கள் பின்னாலே அலைவது ஒருதலை காதல். அந்த பெண்ணுக்கு தெரியவே தெரியாது, அவ பார்த்தது கூட இல்லை. இவனா ஒருதலை காதல் வச்சுக்கிட்டு ஒரு நாள் திடீர்னு காதல்னு இல்லைன்னா கத்தியால குத்திடுறான், திராவம் வித்துடுறான். அநியாயம், அநியாயம் நடக்கிறது. யாரோ சிலர் தான், எல்லோரும் அல்ல. இதற்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பதெல்லாம் போலி. இது தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்தது. சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதென்றால் ஒரு மாவட்டம் தோறும் பெரிய கலவரங்கள் நடந்து பெரிய இழப்புகள் வரும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும். ஆனால் இது கூட நடக்கக்கூடாது, இது கூட நடக்கக்கூடாது, இதை அனுமதிக்க கூடாது. அரசாங்கம் இதில் மிக விழிப்போடு இருக்க வேண்டும். இருக்கிறார்கள், சில நேரம் தெரியாமல் நம்ம சொல்லிட்டா பண்றான் அதெல்லாம்.
இப்போ இந்த பல்கலைக்கழகத்திலே பெரிய வளாகம், இந்தியாவில் புகழ்பெற்றது, பலாயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறார்கள். யாரோ காதலிக்கிற போது எவனோ ஒருவன் அவன் இருபத்தாறு குற்றங்கள் புரிந்திருக்கிறான், வழக்கு இருக்கிறது. அந்த சொறி நாயை வெறி நாயை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் கொண்டு வந்திருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். மகாத்மா காந்தி சொன்னதை போல ஒரு பெண் இரவில் நகைகளை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக வீடு போய் செய்கிறாளோ அதுதான் நாடு சுதந்திரம் பெற்ற நாடு. எங்கே பெற்றது நாடு? எங்கே சுதந்திரம் பெற்றது? பகலிலேயே நடக்க முடியவில்லை. இது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பிற மாநிலங்கள் பார்த்தால் இதை விட கேவலமாக இருக்கிறது, இதை விட மோசமாக இருக்கிறது. ஆக இந்த நிலை ஒழிய வேண்டும் என்றால் தனி மனித ஒழுக்கம் வேண்டும். ஒவ்வொருவரும் எல்லோரையும் தன்னுடைய தங்கையாக தாயாக பாதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கண் நீரா பெண்ணின் கண்ணீராக செந்நீராக வரக்கூடாது என்று சமூக அக்கறையோடு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமை சகோதரர் பேரரசு அவர்கள் சினிமாவில் நிலவரம் பற்றி மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். சினிமா சில நேரங்களில் நன்றாக இருக்கிறது, பல நேரங்களில் நன்றாக இல்லை. அதற்கு அவர் சொன்ன காரணங்கள் சரியாக இருந்தது. டிக்கெட் விலை உயர்வு அது ஒரு காரணம். ஆனால் பெரிய படத்துக்கு நூற்றம்பது ரூபா வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாங்குறான். சின்ன படத்துக்கு உள்ளே போக மாட்டேங்கிறான். ஆனால் தினத்தந்தியிலே என்னை ஒரு கட்டுரை எழுத கேட்டார்கள். அந்த கட்டுரை எழுதியிருக்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறது தினத்தந்தி பத்திரிகை. தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி நட்டம் சென்ற ஆண்டு மட்டும். தோராய கணக்கு தான், சரியான கணக்கால இதை நான் சொல்லவில்லை. தோராயமாக ஆயிரம் கோடி என்பது குறைவு. ஏறக்குறைய முன்னூறு நானூறு படம் எடுக்க ஆரம்பித்தார்கள். சில படங்கள் பாதியிலே நின்று விட்டது, சில படங்கள் முக்கால் நின்றது, சில படங்கள் சென்சார் ஆகாமல் நின்றது. ஆனால் இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள் சென்ற ஆண்டு ரிலீஸ் ஆனது. இருநூத்தி நாற்பத்தோரு படங்கள், பெரிய படங்கள் ஒரு முப்பது, பெரிய பட்ஜெட் ஐம்பது கோடி நூறு கோடி இரநூறு கோடி, ஒரு முப்பது நாற்பது படங்கள். மீடியம் பட்ஜெட் ஒரு நூறு நூற்றம்பது படங்கள், நூறு ஒரு ஐம்பது அறுபது. சிறுமுதலீட்டு படங்கள் தான் ஒரு நூற்றம்பதுக்கு மேலே.
அவங்க தான் எங்கெங்கேயோ புரட்டி கடன் வாங்கி உட வாங்கி இப்படி தம்பி மலேசியாவிலிருந்து அக்கறையோடு இந்த படத்தை போல பல பேர் எடுக்கிறாங்க. படம் எடுக்க முடியுது, ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. அதற்கு காரணம் வியாபாரம் இல்லை, ஃபைனான்ஸ் கொடுக்க ஆள் இல்லை. வெட்கக்கேடான விஷயம் சொல்கிறேன், கோடிக்கணக்காக படம் எடுத்துட்டு மூணு கோடி அஞ்சு கோடியில் சிறுமுதீட்டு படம் எடுத்துட்டு கியூபுக்கு பணம் கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறான். கியூபுக்கு ஐம்பது லட்சம் வேணும், விளம்பரத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் வேணும். இதுக்கு இல்லாமல் படம் இரநூறு படம் நிற்குது. பல பேருக்கு தெரியும், நான் கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு இருபத்தெட்டு படங்களுக்கு. எல்லாம் சின்ன படங்கள் நம்பி பண்ணேன். பதினெட்டு படம் ரெடியாகி சென்சார் ஆகி நிற்குது, ரிலீஸ் பண்ண முடியல, வாங்க ஆள் இல்லை, என் பணம் வரலை, நான் கஷ்டப்படுறேன். இது என்னை என்னை பொறுத்தவரை சின்ன உதாரணம். இப்படி பல வகையான விஷயங்கள். தியேட்டரில் போனால் டிக்கெட் விலை அதிகம். நான் ஒரு மனுவே முன்னாள் முதல்வரும் கொடுத்தேன், இந்நாள் முதல்வரும் கொடுத்தேன். சிறு முதலீட்டு படங்களிலும் ஒரு தனி ரேட்டு வைங்க, கொஞ்சம் குறைங்க. எல்லா பணக்காரர்களும் ஏழைகளும் இந்த இந்த சின்ன படத்துக்கு வரமாட்டாங்க. பெரிய படத்துக்கு போகணுன்னா நூறுரூவா டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா, இல்லை இரநூறுவா. இது இல்லீகல், அதை அனுமதிக்க கூடாது. அப்போ சிறு முதலீட்டு படங்கள் என்பது நாற்பது ரூபா டிக்கெட், அறுபது ரூபா டிக்கெட், ஒரு எழுபத்தஞ்சு எண்பது அப்படின்னா இந்த ஏழை குடும்பங்கள் சின்ன படத்துக்கும் போக தயாராக இருக்காங்க. இந்த பட கட்டண உயர்வு தான் ஏழைகளை, நடுத்தர மக்களை தேட்டர் பக்கம் போக விடலை. பெரிய படத்துக்கு ஏதோ போயிடுறாங்க, ஒன்று ரெண்டு படத்துக்கு. ஆனால் சின்ன படங்கள் அதற்காக வெற்றி பெறாமல் இருக்குன்னா வெற்றி பெறுது. இப்போ நான் பதினெட்டு படம் சொன்னேனே, அதில் பெரிய முதலீட்டு படங்கள் மூணு நாலு தான் சக்சஸ், லாபம். உள்ள கணக்கு பார்த்தா தெரியும் பல பேருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசருக்கு நட்டங்கள் ஏராளம், கோடிக்கணக்கில். ஆனால் சின்ன படங்கள் வாழை, ஸ்டார், லப்பர் பந்து, அந்த இனம். இதில் பேரெல்லாம் எழுதியிருக்கேன், இந்த பேரெல்லாம் எழுதியிருக்கேன். ஒரு ஏழு எட்டு படங்கள் சின்ன படங்கள் பெரிய வெற்றி. பெரிய முதலீட்டு படங்கள் செய்யாத ஒரு சாதனையை சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. மக்கள் பார்த்தார்கள். அது எப்படி வர்றாங்க?
ஒரு முதல் ஷோவுக்கு ஒரு ஐம்பது பேர் போகிறாங்கன்னு வச்சுங்க. அவன் படம் பார்த்துட்டு வெளியே வந்து செல்போன் எடுத்து, மச்சான் இந்த படம் பார்த்தேன், பிரமாதண்டா, சூப்பர்டா, பார்க்கலாண்டான்னு சொல்லிட்டான்னா அந்த படம் ஏறிடும், கலெக்ஷன் ஏறிடும். படம் பார்த்துட்டு பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் படம் பார்க்கும்போதே மச்சான் டப்பா உள்ள உள்ள வந்துட போற அப்படின்னு சொன்னா போச்சு, அது எந்த படமாக இருந்தாலும். ஆகவே வாய் விளம்பரம், மவுத் டாக், மவுத் பப்ளிசிட்டி அதிலே தான் இருக்கிறது. அதற்கு உங்களுடைய பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் பேருதவி புரிகின்றன. அதை கூட மூணு நாளைக்கு விமர்சனம் எழுதக்கூடாது, படம் பார்க்கக்கூடாதுன்னா, நீ மூணு நாளுக்குள்ள விமர்சனம் எழுதுனா மூணாவது நாள் படம் போயிடுத, அப்போ யார் பார்க்கறது அதை? ஆனால் படம் எழுதுபவர்கள், ஊடகங்கள் சரியான விமர்சனம், தவறு இருந்தால் தவறை சுட்டி காட்டலாம், நல்லவைகளை எழுதி நல்லவைகளை பாராட்டி சில பல குற்ற குற்றங்களை எடுத்து காட்டலாம். ஏன்னா இதில் கூட நம்ம கவிஞர்கள்லாம் வருத்தப்படுறது என்ன தெரியுமா? பாட்டு வரிகளை பிரமாதம் எழுதுறாங்க, மியூசிக் போடுறவங்க பிஜிஎம் பெருசாக்கி வார்த்தைகளை சுருக்கிறாங்க, சத்தம் கேட்கப்படும். இதில் ஒரு குறை என்னன்னா வார்த்தைகளே புரியல. ரெண்டு பேரும் உதயகுமார், பேரரசு, ரெண்டு பேரும் பெரிய கவிஞர்கள், அருமையான கவிஞர்கள். பல பட பாடல்கள், படங்களுக்கு பாடல் வெற்றி பட்ட வெற்றி பாடல்கள் இருக்கீங்க. அவங்கெல்லாம் மனம் நோகும். வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், பிஜிஎம் குறைக்கணும், வரிகள் வரும்போது பிஜிஎம் குறைக்கணும். அதை இந்த படத்தில் கொஞ்சம் பின்னால் ட்ரை பண்ணுங்க.
எல்லாம் தெ சினிமா தேட்டர் கிடைக்காது, அதுக்கு தான் என் தம்பி வந்து உண்மையை சொல்லி உடச்சி விட்டா நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம். இப்பவும் சொல்கிறேன், நல்ல கண்டென்ட் உள்ள படங்களுக்கு தேட்டருக்கு ஆள் வர்றாங்க. லப்பர் பந்துக்கு வரலையா? லப்பர் பந்துக்கு வந்தாங்க. எத்தனை சின்ன படங்கள் கேள்விப்பட்டு அப்புறம் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதை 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 அது வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்பது பல பல வருஷமாக வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். தேட்டருக்காரங்க வச்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை மாற்றுறதுக்கு யார் பண்ணணும்? நீங்கள் தம்பி சொன்ன மாதிரி தயாரிப்பாளர்கள் ஒரு முனைப்பாக ஒற்றுமையாக இருக்கணும். மொத்தம் ஒற்றுமை இல்லைன்னா இந்த சினிமாவில் நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. இதே புரட்சி தலைவர் காலத்தில் சினிமாவுக்கு ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனை வந்ததே இல்லை. எவனாச்சும் பிரச்சனை பண்ணான்னா சின்னவர்கிட்ட நியூஸ் போயிடும் அப்படின்னு உடனே எல்லாமே அடங்கிடுவாங்க. எந்த ஒரு தேட்டர்லையாவது பிரச்சனை வந்திருக்கு? எந்த ஒரு படமாவது ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கா? சொல்லுங்கள் பார்க்கலாம். குப்பை படம் கூட ரிலீஸ் ஆகும். புரட்சி தலைவர் காலத்தில் தான் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த அரசியலும் சினிமாவும் ரெண்டரை கலந்ததுனால வந்த பிரச்சனை தான். அரசியல்வாதிகளுக்கு சினிமாவுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. சினிமாவை ஒரு சுதந்திரமான காற்றாக சுவாசிக்க விட்ட வேண்டும். அதை தான் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். ராஜன்னா இப்போ கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார். என்ன? ஆ? ஆமாம். ஸோ சினிமாவில் அரசியல் இருக்கலாம், அரசியலில் சினிமா இருக்கக்கூடாது. அரசியலை சினிமா இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி இருந்தப்பெல்லாம் படங்கள் சிறப்பாக ஓடி இருக்கு. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம்.